நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு நான் பல கூட்டங்களில் ஒவ்வொரு மாவட்ட கூட்டங்கள் நடிந்தும் செய்தியாளர்களை பத்திரிகை தொலைக்காட்சி நிலையை பார்க்க வரலாம் பத்தாண்டு காலம் மாண்பு பாரத பிரதமர் இந்திய திருநாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதில் பல்வேறு திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையிட்ட திட்டங்களை இங்கு ஆரம்பித்து அவரே தொடங்கி வைத்திருக்கிறார் மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் திருச்சிக்கு வந்து பல்வேறு தொடக்க விழாவுக்கும் நிறைய விழாவுக்கும் வந்திருந்தார் மரியாதை நீதமாக நான் மிக பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கட்டிருந்தேன் வரவேற்பதற்கும் சண்டா பண்ணுவதற்கும் வாய்ப்பு தந்தார் மனு நிறைவோடு அதை பணியும் இந்த சந்திப்பில் அரசியல் எதுவும்

நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு நான் பல கூட்டங்களில் ஒவ்வொரு மாவட்ட கூட்டங்கள் முடிந்து செய்தியாளர்களின் பத்திரிகை தொலைக்காட்சி பார்த்து வருகிறேன் பத்தாண்டு காலம் ஆண்டு வார பிரதமர் இந்திய திருநாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றது என்று பல்வேறு திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையிட்ட திட்டங்களை இங்கே ஆரம்பித்து அவரே தொடங்கி வைத்திருக்கிறார் உலக நாடுகளில் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கின்ற எண்பது சதவீத நாடுகள் நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்து பிரமித்து பிரமித்திருக்கிறார்கள் நான் மிக பாரத பிரதமருடைய கணவையை அவருடைய செயல்திறன் அவருடைய சுறுசுறுப்பு அவருடைய பணி திட்டமிடல் முடிக்கின்ற பணிகளை பார்த்து உதாரணத்திற்கு சந்திர சந்திரயான் சென்று நம்முடைய இந்திய திருநாடு பாம்பு மிக மோ நரேந்திர மோடிஜி அவர்களால் உச்சத்திற்கு போடுகின்ற நிலை இப்போது இருக்கோம்

உருவாதி சட்ட விதிக்கு நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்

ஏற்கனவே நான் அதற்கு பல முறை பதில் சொல்லியிருக்கிறேன் உறுதியாக மாணமிகு சின்னம்மா அவர்கள் விரும்பினால் நான் சந்திப்பேன் அது தவறான செய்தி இன்றைக்கு அங்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அந்த அளவிற்கு நாங்களும் அமமுக பயன்பட்டுக் கொள்ள உறுதியாக ஆம் ஆத்மி பாட்டிய பொதுச் செயலாளர் டி டி கெலோடு இணைந்து நாடகமன்ற தேர்தலில் நாங்கள் பணி செய்வோம் கூட்டணி போயிருந்தோம் கூட்டத்தில் முதல்ல சொல்லுவோம் பத்திரிகை சூழல் இருக்குது நல்ல சூழல் இருக்குது இணைந்து பணியாற்றுவது நல்ல சூழல் இருக்குது

வந்து நடவடிக்கை நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம் அந்த கொடநாடு கொள்ளை கொலை நடைபெற்றது திரு எடப்பாடி பழனிசாமி த முதலமைச்சராக இருந்தபோது நடந்தது அப்போது நாங்கள் கடமையிட்ட நடத்தோம் அப்பொழுதே கடுமையான அறிக்கையை நான் அப்பொழுதே வெளியிட்டிருந்தேன் உண்மையான குற்றவாளிகளை மாண்பு அம்மாவுடைய இல்லத்திற்கு நுழைகின்ற தைரியம் யாருக்கு இருக்கிறது அங்கே கொள்ளை நடந்திருக்கிறது

அதிமுக தலைமை அலுவலகத்தை எட்டி வர காரணம் நீங்க அதிமுக கட்ட முடியல கொடியை பயன்படுத்தும் திரு டி சொல்றாரு எட்டி உதவி தேதி யார் என்பது போலீசார்கள் ரெக்கார்ட் இருக்கு நாங்கள் வந்து இருபத்தி மூணாம் தேதி நடந்த பொதுக்குழு அப்போ வந்து அக்கிரமம் அணியாகவே இருந்து நடந்தது இருபது பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் எங்களுக்கு எங்களுடைய இசையை மட்டும் முழுமையாக அந்த பொதுக்குழுவில் அழைப்புதல் அனுப்பப்படவில்லை அதனால் எதிர்த்தியாக நடத்துகிறதாக அந்த பொதுக்குழு அல்ல என்ற முடிவு செய்து நாங்கள் தலைமை கழகத்திற்கு அமைதியாக எங்களுடைய கார்கள் பயணித்து வருது தலைமை கழகத்தில் இந்தியன் பேங்குக்கு ஒரு கிலோமீட்டர் தூரமே இருக்கிறது நாங்கள் இந்தியன் பேங்க்கு அருகில் சென்ற பொழுதே எங்கள் வன்முறை தாக்குதல் நடக்கும் அதுதானே ஒன்று அது எல்லா கீப்பிங்கிலையும் இருக்குது சிசிடிவியில் கேமராவில் இருக்குது போலீஸ் கேமராவில் இருக்குது போலீஸுக்கும் கூட வந்துட்டு இருக்காங்க அவங்களே இருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நாங்கள் வருவதற்கு முன்பாகவே காலையில் எட்டு மணிக்கே வந்து நாங்கள் வருவது தெரிஞ்சு கூட்டிட்டாங்க எங்க வெளிக்கேட்ட தலைமைகள் வெளிக்கேட்டை போட்டு முந்நூறு பேர் போட்டு உட்காந்துட்டாங்க நடு ரோட்டில் மறுச்சு வேற மறுச்சு இதுதான் நடந்தது இருந்தீங்களே நீங்களே பார்த்தீங்க அது பார்த்துன்னு திரும்ப திரும்ப எங்களை கேள்வி கேட்டேன் நீங்களே சாட்சி ஐயோ நான் நடனங்க மறுபடியும் மறுபடியும் பல கூட்டத்திற்கு முழுமையான விளக்கம் நடதுக்குள்ளே வாச்சிருக்கேன் நல்லா கேட்டுங்க முழுமையாக மாண்பு அவர்கள் அவருக்கு இரண்டு கோடி ரூபாய் ரெக்கார்டர் பூர்வமாக கட்ட வேண்டியிருந்தது புரிஞ்சுக்கிறீங்களா அவை கேட்டார்கள் கட்சி என்ன திரும்ப நான் ஒரு வருடத்தில் திரும்பி கொடுத்துருவேன் என்று சொன்னார் நான் காசோலி கொடுத்தேன் கொடுத்ததும் அதற்கு அடுத்து நடைபெற்ற பொதுக்குழுவில் நான் வாசித்திருந்தேன் பொருளாளர் முறையில் அந்த வரவு செலவுக்கான வரும்போது மாண்பு அம்மாவுக்கு இரண்டு கோடி ரூபாய் காசோலை மூலம் தந்தது வசித்திரு வாசித்திருந்தேன் மீண்டும் அம்மா மிக அம்மாவால் பொதுக்குழு பொதுக்கு முடிஞ்ச பிறகு கொடுத்துட்டாங்க செக்காகவே கொடுத்து வச்சு அது வரவாயிடுச்சு அக்கௌண்டில் அதுக்கு அடுத்து நடந்த பொதுக்குழுவிலையும் நான் வாசிச்சிருக்கேன் பொருளாதார பரவு வரவு செலவு நான் வாசிக்க வாசிக்க வர கொடுத்த முடிச்சுட்டாங்க அவங்களா அந்த பொதுக்குழுவையும் கொடுத்த நான் கொடுத்தது கட்சியிலிருந்து கொடுத்ததையும் நான் பொதுக்குழுவை வாசிச்சிருக்கேன் திரும்பவும் அம்மாவை திருப்பி செலுத்தியதும் நான் பொதுக்குழுவை வாசித்திருக்கேன்

உங்களை இது சார் சென்ற சட்டமன்ற சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் இங்கே ஜெயிக்க முடியுதுன்னு ஒரு இப்போ வந்து எடப்பாடி வந்து சாரி பிஜேபிக்கு வந்து வெளிவந்த பிறகு சிறுபான்மை இருக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இடப்படி வந்து சந்திக்கிறாங்க இப்போ நடத்தக்கூடிய மாநாட்டு கூட வந்து சார் தேர்தல் முடிவு வந்த பிறகு உண்மை நிலை தெரியும் உறுதியாக இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் பாரத பிரதமர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும் மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக வருவார்கள்

பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுக்கு இதே எங்களுடைய இதே உருவமான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்கள் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து